நான் கண்ட கனவுல நந்தவனோ எரிஞ்சது, அந்த வனம் நீ என்று அப்புறந்தா தெரிஞ்சது. கஷ்டப்பட்ட காலத்திலே கலகலன்னு சிரிச்சே, நான் கஷ்டப்பட்ட காலத்திலே கலகலன்னு சிரிச்சே. கண்டாங்கி சேலையிலே என் கண்ணீரத்தான் தொடச்ச. கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயே நீ நினைச்சே, கலங்கிடுவான் பிள்ளையின்னா சாவக்கூட மறைச்சே. திருநீரு பூசின கை திருநீரானதோ, திருநீரு பூசின கை திருநீரானதோ. திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கு போனதோ. என்ன போல பாவி யாரோ இங்கு வந்து பொறக்கலே, கொல்லி வைக்கும் கொடுப்பனதா எனக்கு இங்கு கிடைக்கல. என் கண்ணத்தில விழுந்த கண்ணீர் அந்த கடவுள் மேல விழட்டும். என் கண்ணத்தில விழுந்த கண்ணீர் அந்த கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானுதான் அழட்டும். அம்மா, முன்னூறு நாள் சுமந்து என்ன மூச்சடைக்க பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமா என்றெடுத்து மாறிலையும் தோலிலையும் நான் உறங்க ஏற கட்டி காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தஞ்சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, என்னைக்குமே நீதான் என் பூமி. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி மொத மொத முத்தமிட்டு முச்சி காத்த பங்கு போட்டு பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு? பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு? நீதான்னு சொல்லி தெரியணுமா? ஓ அம்மா, கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? தொப்புள் கோடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி களை வெட்ட நெல்லரிக்க கால் கடுக்க நீ நடப்ப, நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப.
கலவெட்ட நெல்லறுக்க கால் கடுக்க நீ நடப்ப, நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப.
மாத்தி கட்டை இல்லாம விடியேன்னு நீ இருப்ப, செப்பு கட்டி வச்சிருந்து புது துணி நீ எடுப்ப. எனக்கு தலைவலினா கண்ணீர நீ வடிப்ப, ஒரு பொட்ட சாமி கும்பிட்டு திருநீர நீ முடிப்ப. என்ன தேச்சி தலை சீவி பள்ளிக்கு அனுப்பி வைப்ப, சாயங்காலம் வீடு வந்தா வாரி கட்டி முடிப்ப. உத்தமியா நான் படிக்க ஓடானி தேஞ்சி அம்மா, உத்தமியா நான் படிக்க ஓடானி தேஞ்சி அம்மாவும் ஒத்த கல்லு மூக்குத்தியதான் அடகு வச்சியம்மா. பெத்தவள நீதான் என் கோயிலம்மா, பெத்தவள நீதான் என் கோயிலம்மா. தியாகத்துக்கு தெய்வந்தான் நிகராகுமா? தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி காலத்துக்கும் வறுமையிலே கலங்கி நான் நின்னழுதா, கரை சேர வேணும்னு கடவுளை நீ தொழுத.
காலத்துக்கு மறுமையிலே கலங்கி நான் நின்னதுதான் கரை சேர வேண்டும் என்று கடவுளை நீ தொழுத.
ஆசைப்பட்ட அத்தனையும் சொல்லாம நீ மறைச்ச, ஆலமரமா வளர அணி வேற நீ நினைச்ச. சுமதாங்கி கல்ல போல என் சுமைய தாங்கிக்கிட்ட, சோதனைய வேதனைய சுமந்து நீ சோகப்பட்ட. காலத்துக்கு எங்க அப்பங்கூட சரிசமமா பாடுபட்ட, காலத்துக்கு எங்க அப்பங்கூட சரிசமமா பாடுபட்ட. கண்ணு போத்து காது போத்து எனக்காக துன்பப்பட்ட. வட்டி கடை வாங்கியிருந்தா அடைச்சி தீரும் அம்மானா, பெத்த கடை உனக்கு தான் எப்படி தீரும் அம்மா. வட்டி கடை வாங்கியிருந்தா அடைச்சி தீரும் அம்மாடா, பெத்த கடை உனக்கு தான் எப்படி தீரும் அம்மா. பாசத்தை பட்டியல் போடணும்மா, அந்த ஆகாசம் பத்தாது சத்தியமா சத்தியமா. முன்னூறு நாள் சுமந்து என்ன மூச்சடைக்க பெத்தெடுத்து, பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமாய் என்றெடுத்து, மாறிலையும் தோலிலையும் நான் உறங்க என கட்டி, காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தஞ்சொட்டி, எனக்காக தியாகம் செஞ்ச சாமி என்னைக்குமே நீதாயே பூமி. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி. அம்மா, ஆயிரம் தான் சொந்த பந்தம் இருந்தாலும் பெத்தவங்க பெத்தவங்க தான், மத்தவங்க மத்தவங்க தானம்மா. இந்த உலகத்துல எது வேண்டுமானாலும் விலை கொடுத்து வாங்கலாம் தாயே. ஆனா பெத்த தாயை யாராலையும் வாங்க முடியாதம்மா. நான் தாய் இல்லாத அனாதை பண்ண நிக்கிறேனே, நான் தாய் இல்லாத பண்ண நிக்கிறேனம்மா. இன்னும் எத்தனை நாளைக்கு மாய் பேர்பட்டு கஷ்டத்தை அனுபவிக்க போறேன் தாயே. நான் என்னைக்கு அம்மா நிம்மதியா வாழ போறேன்னு தெரியலையே அம்மா.
ஐயா அணைஞ்சார் ஐயா, நீ எப்படி ஐயா உயிரை விட்ட? நீ சாகும் வேலையிலே பெற்றெடுத்த பிள்ளைகளை நினைச்சு உயிரை விட்டாயா, இல்ல பேரும் பேத்திகளை நினைச்சு உயிரை விட்டாயா? நீ யாரு நினைச்சியா உயிரை விட்ட? ஐயா அடைஞ்சான் ஐயா, எப்படி அம்மா மறக்க முடியும், இதயம் குமுறுதே. எங்கள் அருமை ஐயா அடைஞ்சான் மறைந்து போனதே. எப்படி அம்மா மறக்க முடியும், இதயம் குமுறுதே. எங்கள் அருமை ஐயா அடைஞ்சான் மறைந்து போனதே. இப்படி எல்லாம் நடக்கும் என்று தெரிந்திருந்தாலே அந்த இறைவனிடம் நாங்கள் எல்லாம் கேட்டிருப்போமே. எப்படி அம்மா ஆலையிட்ட கரும்பாக கசைந்தாய் ஐயா, ஆலையிட்ட கரும்பாக கசைந்தாய் ஐயா, நீ மாலையிட்ட மனைவியத்தான் பிரிந்தாய் ஐயா. மன்னனில்லா மங்கையர்க்கு பொட்டு சொந்தமா, மன்னனில்லா மங்கையர்க்கு பொட்டு சொந்தமா, அன்பு கணவர் இல்ல கண்ணியர்க்கு பூவும் சொந்தமா, அன்பு கணவர் இல்ல கண்ணியர்க்கு பூவும் சொந்தமா. எப்படி அம்மா மறக்க முடியும், இதயம் குமுறுதே. எங்கள் அருமை ஐயா அடைஞ்சான் மறைந்து போனதே. நிலவில்லாமல் நீலவானில் வெளிச்சம் தோன்றுமா? நிலவில்லாமல் நீலவானில் வெளிச்சம் தோன்றுமா? அடைஞ்சான் நீ இல்லாத குடும்பத்திலே நிம்மதி பிறக்குமா? உன்னை பிரிந்த சொந்தமெல்லாம் கலங்குறாரையா, உன்னை பிரிந்த சொந்தமெல்லாம் கலங்குறார் ஐயா. நீ பெற்றெடுத்த மக்கள் இங்கு துடிக்கிறார் ஐயா. நீ பெற்றெடுத்த மக்கள் இங்கு கலங்குகிறார் ஐயா. எப்படி அம்மா மறக்க முடியும் இதயம் குமுறுதே. எங்கள் அருமை ஐயா அடைஞ்சான் மறைந்து போனதே. இப்படி எல்லாம் நடக்கும் என்று தெரிந்திருந்தாலே அந்த இறைவனிடம் நாங்கள் எல்லாம் கேட்டிருப்போமே. எப்படி அம்மா அம்மா காலமெல்லாம் இப்படிதான் கண்ணீர் வெடிக்க வேண்டுமா? என் தலைவிதி இதுதானா தாயே? அம்மா அம்மா துடப்பும் முறம் பிடித்தெறிவே.
அம்மா துடப்பம் முறை பிடித்திடுவேனே.
தொகை நாமண குளிர துடப்பும் முறம் பிடித்தெறிவே.
தொகை நான் மனம் குளிர துடப்பம் முறை பிடித்திடுவேனே.
ஆவதிகேன உந்தல் ஆகினபடி நடப்பேன். ஆவது ஏனோ உந்தல் ஆகினபடி நடப்பேன். அன்னை தந்தை என்றும் உந்தன் மலரடியை நான் பணிவேன். அம்மா
அம்மா துடப்பம் முறை பிடித்திடுவேனே.
பொன்னரிசி கோலமிட புகை நாமண குளிரே பொன்னரிசி கோலமிட
பொன்னரிசி கோலமிட பூவை நான் மனம் குளிர பொன்னரிசி கோலமிட
ஆவது ஏனோ உந்தன் ஆகினபடி நடப்பேன்.
ஆவது ஏனோ உந்தன் ஆக்கினைப்படி நடப்பி.
ஆவது ஏனோ உந்தன் ஆகினபடி நடப்பேன். அன்னை தந்தை என்றும் உந்தன் மலரடியை நான் பணிவேன். அம்மா.
அம்மா துடப்பம் முறை பிடித்திடுவேனே. தொகை நான் மனக்குளிர துடப்பம் முறை பிடித்திடுவேனே.